வணக்கம் நண்பர்களே! நடைபெறவிருக்கும் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு மக்களவைத் தேர்தலில் ஒரே தொகுதியில் விஐபிக்கள் நேருக்கு நேர் மோத உள்ளதால் சில தொகுதிகள் ஸ்டார் அந்தஸ்தை பெற்றுள்ளது. அந்த வகையில் தமிழகத்தில் அனைத்து தரப்பு மக்கள் மத்தியில் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தும் தொகுதியாக மாறியுள்ளது விருதுநகர் மக்களவைத் தொகுதி. இந்த தேர்தலில் அதிமுக தேமுதிக கூட்டணி வேட்பாளராக மறைந்த தேமுதிக தலைவர் கேப்டன் விஜயகாந்த் அவர்களுடைய மகன் விஜயபிரபாகரன் களத்தில் உள்ளார். காங்கிரஸ் வேட்பாளராக சிட்டிங் எம்பி மாணிக்கம் தாகூர் மீண்டும் நிறுத்தப்பட்டுள்ளார். இதனிடையே பாஜக வேட்பாளராக ராதிகா சரத்குமார் நிறுத்தப்பட்டுள்ளதால் இத்தொகுதி மிகவும் எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியுள்ளது. இத்தொகுதியை பொறுத்தவரை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தேழு தேர்தல் தொடங்கி ரெண்டாயிரத்தி நான்கு வரை சிவகாசி மக்களவைத் தொகுதியாக இருந்து பின்னர் தொகுதி சீரமைப்புக்கு பிறகு விருதுநகர் மக்களவைத் தொகுதியாக மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. சிவகாசி மக்களவைத் தொகுதியில் நடைபெற்றுள்ள பதினோரு தேர்தல்களில் அதிகபட்சமாக அஇஅதிமுக நான்கு முறை வெற்றி பெற்றுள்ளது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொன்பது தேர்தலில் அதிமுக வேட்பாளராக இங்கு போட்டியிட்ட மறைந்த தமிழக சபாநாயகர் கா காளிமுத்து வெற்றி பெற்றுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தெட்டு மற்றும் தொண்ணூத்தொன்பதில் நடைபெற்ற தேர்தல்களில் மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவும் இரண்டாயிரத்தி நான்கு தேர்தலில் மதிமுக வேட்பாளரான சிப்பிப்பாறை ரவிச்சந்திரனும் இங்கு வெற்றி பெற்றுள்ளனர். இந்நிலையில் விருதுநகர் தொகுதியாக மாற்றப்பட்ட பின்னர் இரண்டாயிரத்தி ஒன்பதில் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட மாணிக்கம் தாகூர் வெற்றி பெற்றார். இவர் தனக்கு அடுத்த நிலையில் வந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை விட பதினையாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி நான்கு வாக்குகள் கூடுதலாக பெற்றிருந்தார். இந்த தேர்தலில் தேமுதிக சார்பில் போட்டியிட்ட கே பாண்டியராஜன் ஒரு லட்சத்தி இருபத்தையாயிரத்தி இருநூற்றி இருபத்தொன்பது வாக்குகள் பெற்றிருந்தார். ரெண்டாயிரத்தி பதினாலில் நடைபெற்ற தேர்தலில் அதிமுக சார்பில் போட்டியிட்ட ராதாகிருஷ்ணன் மொத்தமாக நான்கு லட்சத்தி ஆறாயிரத்தி அறுநூற்றி தொண்ணூற்றி நான்கு வாக்குகள் பெற்று வெற்றி பெற்றார். இவர் தனக்கு அடுத்த நிலையில் வந்த மதிமுக பொதுச் செயலாளர் வைகோவை விட ஒரு லட்சத்தி நாற்பத்தையாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தோரு வாக்குகள் அதிகம் பெற்றிருந்தார். திமுக வேட்பாளரான ரத்னவேலு ரெண்டு லட்சத்தி நாற்பத்தொன்னாயிரத்தி ஐநூற்றி ஐந்து வாக்குகளை பெற்று மூன்றாம் இடம் பெற்றார். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் நடைபெற்ற தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளரான மாணிக்கம் தாகூர் மொத்தமாக நான்கு லட்சத்தி எழுபதாயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி மூன்று வாக்குகளை பெற்று இரண்டாவது முறையாக வெற்றி பெற்றார். இவருக்கு அடுத்த நிலையில் வந்த தேமுதிக வேட்பாளர் அழகர்சாமி மூன்று லட்சத்தி பதினாறாயிரத்தி முன்னூற்றி இருபத்தொன்பது வாக்குகளை பெற்றிருந்தார். மாணிக்கம் தாகூர் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி நான்காயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி நாலு வாக்குகள் வித்தியாசத்தில் வென்றிருந்தார். இதனிடையே இந்த தேர்தலில் அமமுக சார்பில் போட்டியிட்ட எஸ் பரமசிவ ஐயப்பன் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து வாக்குகளும், மக்கள் நீதி மய்யம் வேட்பாளர் வி முனியசாமி ஐம்பத்தேழாயிரத்தி நூற்றி இருபத்தொன்பது வாக்குகளும், நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் அருள்மொழி தேவன் ஐம்பத்தி மூவாயிரத்தி நாற்பது வாக்குகளும் பெற்றிருந்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் தனித்து களம் கண்ட மக்கள் நீதி மய்யம் இந்த தேர்தலில் திமுகவுக்கு ஆதரவு தெரிவித்துள்ளது. நாம் தமிழர் கட்சி மீண்டும் தனித்து போட்டியிடுகிறது. இக்கட்சி சார்பில் சி கௌசிக் வேட்பாளராக நிறுத்தப்பட்டுள்ளார்.
கூட்டணி பலம், விஐபி அந்தஸ்து இருந்தாலும் மக்கள் செல்வாக்குடன் வெற்றி பெறப்போகிறவர் யார் என்பதை தெரிந்து கொள்ளும் ஆவல் அனைவருக்கும் ஏற்பட்டுள்ளதை பார்க்க முடிகிறது. நண்பர்களே, இந்த வீடியோ பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.